தர்கா பள்ளிவாசலுக்கு சீரமைப்புக்காக கழகத்தின் சார்பாக ஒரு நிதியினை அளிக்கிற நிகழ்ச்சியாக இன்றைக்கு இந்த பள்ளிவாசல் நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கழக பொதுச்செயலாளர் அருமையண்ணன் எடப்பாடி எடுத்த நடவடிக்கையின் காரணமாக ஏற்கனவே சிறுபான்மை மக்கள் பெரும்பாலோர் அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அதனினும் கூடுதலாக நல்ல ஆதரவை தெரிவிக்கிற வகையிலே இந்த நிகழ்ச்சி பள்ளிவாசல் முன்பு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த சிறுபான்மை மக்களுக்கு வேண்டிய உதவிகளை, இஸ்லாமிய மக்களுக்கு வேண்டிய உதவிகளை, மாண்புமிகு அம்மா அவர்கள் செய்திட்ட உதவிகளையும், தொடர்ந்து அருமையண்ணன் எடப்பாடியார் செய்திட்ட நல்ல நன்மைகளையும் இந்த நம்முடைய பள்ளிவாசல் ஜமாத்தார்கள், தர்காவினர், நிர்வாகஸ்தர்கள் எடுத்துக்காட்டி அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திமுக மக்களின் பேராதரவை பெற்று வருகிறது. குறிப்பாக சிறுபான்மை மக்களின் ஆதரவை அதிகமாக இன்றைக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறது.
சமீபத்துல வந்து அண்ணா நினைவகத்துல வந்து சசிகலா OPS எல்லாம் சந்திச்சிருக்காங்க, எல்லாமே ஒற்றுமையா தான் இருக்கும்.
இல்ல, யாரை எதிர்த்து தர்ம யுத்தம் செய்தாரோ, மெரினா கடற்கரையிலே மதிப்பிற்குரிய எதிர்த்து ஒருவரை எதிர்த்து தர்ம யுத்தம் பண்ணாங்க. இன்னைக்கு அவரையே அதே மெரினா கடற்கரையிலே சந்திப்பு வாய்ப்பை வேண்டுமென்றே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த தர்ம யுத்தம் அதர்ம யுத்தமாக தான் உருவாகி இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த கட்சியிலே சில நிகழ்வுகளை ஏற்படுத்துவதற்கு அதுவே காரணமாக இருந்திருக்கிறது. ஆகவே இந்த சந்திப்பு சிறந்த சந்திப்பல்ல, நல்ல சந்திப்பல்ல. இங்கே இருக்கிற அதிமுகவை கெடுக்க முயற்சிக்கிற சந்திப்பு. ஆனால் இந்த சந்திப்பு ஒருபோதும் பயன்பெறாது. நீதிமன்றமும் மக்கள் மன்றமும் கட்சியும் இன்றைக்கு அருமையான எடப்பாடியாருடைய நல்ல நோக்கத்திலே மிகச்சிறப்பாக கட்டி காத்து வளர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சந்திப்பு அனைத்து இந்திய அதிமுகவை எதுவும் பாதிக்காது.
OPS வந்து ரெண்டு நாளைக்கு முன்னால சொன்னாரு, இந்த நாங்க வந்து கட்சியில வந்து ஒற்று இதா இருக்கோம், அவங்க எடப்பாடி தான் வந்து சேர மாட்டேங்கிறாங்க.
எடப்பாடியார் என்பது இன்றைக்கு அனைத்து இந்திய அதிமுக, அது ஓபிஎஸ்க்கும் கட்சிக்கும் இன்றைக்கு சம்பந்தமே இல்லை. அதிமுகவுக்கும் அவருக்கும் ஒரு பொருட்டு கூட சின்ன நூலிலை கூட சம்பந்தம் கிடையாது. அவர் இந்த கட்சியிலிருந்து ஒதுக்கப்பட்டு விட்டவர், அவரே ஒதுங்கி கொண்டவர். அப்படிப்பட்டவரை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அப்படிப்பட்டவரை எப்படி அருமையான கொண்டு போய் சேர்ப்பாரு? ரெட்டையிலேயே முடக்கி பார்க்கிறதுக்கு முயற்சி எடுத்தவர், திமுகவோடு தொடர்பு வைத்திருக்கவர், இன்றைக்கு பிஜேபியோடு உறவை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறவர். இவரோடு எப்படி இபிஎஸ் கொள்கைவாதியாக அதிமுகவை காப்பாற்று என்பதற்காக ரெட்டை இலையை நீதிமன்றத்திலே காப்பாற்றியவர், தலைமை கழகத்தை காப்பாற்றியவர், எப்படி கண்டிப்பாக இணைவதற்கு ஒத்துக்கொள்வார்? அவர் ஒத்துக்கொண்டாலும் தொண்டர்கள் யாரும் ஒத்துக்கிற மாட்டாங்க. OPS பேசிய பேச்சுக்கள் இந்த இயக்கத்தை கெடுக்க முனைந்தவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த தலைமை கழகத்தை எட்டி உதைத்தவர்கள், அவர்களோடு எந்த வகையிலும் இணைவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இன்றைக்கு அதிமுகவுக்கு மாண்பு அருமையான எடப்பாடியாருடைய கையில இன்றைக்கு இல்லை. ஆகவே அதிமுக என்பது தனித்துவம் வாய்ந்தது, எடப்பாடியாருடைய தலைமையிலே இருக்கக்கூடியது. அது மிகச்சிறப்பாக மக்கள் மத்தியிலே ஆதரவோடு இருக்கக்கூடிய இயக்கம். இதற்கு இவர்களுடைய ஆதரவு கொடுப்பதால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை, எந்த பிரயோஜனமும்.
நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது
அது நமக்கு தெரியாது. மூன்றாவது இருக்கா இல்லைன்னு எப்பயும் அப்படி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய கட்சிகள் போட்டி போடலாம். நிறைய கட்சிகள் உதயமாகி இருக்கின்றன. தமிழக அந்த பெயர் கொண்ட கட்சிகளை 27 கட்சி இருக்கு இப்ப உங்க. ஆகவே அதெல்லாம் பற்றி பெரிய எடுத்துக்கல. இந்த தமிழகத்தில் இருப்பது அண்ணா திமுகவா திமுகவா, இந்த இரண்டு தான் இன்றைக்கு இருக்கிறது. இந்த இரண்டுல யார் வந்தாலும் மாறி மாறி தான் வர முடியும். இந்த நாடு உணர்ந்த ஒன்று. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திமுக கடந்த முறை வெற்றி வாய்ப்பு இழந்தது, இந்த முறை வெற்றியை பெறப்போகிறது. இதுதான் காலத்தின் மாற்றம், காலத்தின் கட்டாயம். மக்களுடைய எதிர்ப்பு திமுக மீது இன்றைக்கு அதிகமாக வந்திருக்கிறது. திமுக மிகப்பெரிய கெட்ட பெயர் வாங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திமுக வெற்றியினை பெறப்போகிறது. நாடாளுமன்றத்தில் அத்துணை தொகுதியும் மக்களாகவே வாக்களித்து வெற்றி பெற வைக்கப் போகிறார்கள்.